ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம். கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இதெல்லாம் எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி உன்மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆதலால் உன்னிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனென்றால் கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை.
நான் ஆண்டவரின் அடிமை. உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
கன்னி மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை தியானித்து பிறரன்பு என்னும் வரத்தை கேட்டு ஜெபிப்போமாக.
அந்த நாட்களில் எலிசபெத் வாழ்ந்து வந்த யூதேயா மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு மரியா சென்றார்.
நான் நாசரேத்தர் மரியா. நீங்க எலிசபெத்தோட கணவர் சகரியாவா? அவங்கள நான் பார்க்கணும்.
துள்ளி குதித்தது. பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர். உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர்.
ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வந்த உடனே அவங்க அம்மாவை பார்த்து சிரிக்கும்னு சொல்லுவாங்க. என் குழந்தை இயேசு என்னை பார்த்து சிரிக்கிற நாள் நெருங்கு.
கொஞ்சம் பொறுத்துக்க மரியா, நீ இங்கேயே இரு, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
கடவுளே, இந்த நேரத்துல ஏன் எங்களை இப்படி கடுமையான குளிர்ல தவிக்க விட்டுருக்கீங்க?
அப்படியா? சரி, நான் ஒரு நல்ல கலகலப்பான இடத்துக்கு கூட்டு போறேன். குளிருக்கு இடமா இங்க தங்கிக்கலாம். வாங்க என் கூட வாங்க, பார்த்து வாங்க. இதுதான் அந்த இடம். ஓரளவுக்கு அமைதியான இடம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த விளக்கு இங்க வச்சு.
ரொம்ப நன்றிங்க. இந்த இடம் பரவாயில்லையா மரியா?
என் மகன் பிறக்க பெரிய மாளிகைகளுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல.
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா எனும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
எங்களுக்காக பிறந்திருக்கின்ற மீட்பரை கண்டு வாழ்த்த வந்திருக்கிறோம்.
எங்க போக போறோம்?
எகிப்துக்கு போறோம்.
சரி.
எகிப்திற்கு பயணத்தை தொடங்கும் முன் யோசேப்பும் மரியாவும் இயேசுவை கோவிலுக்கு கொண்டு சென்று அவரை கடவுளுக்கு அர்ப்பணித்தார்கள்.
கொஞ்சம் நில்லுங்க, மன்னிக்கணும். இந்த குழந்தையை நான் பார்க்கணும். என் பேரு சிமியோன். ஆண்டவராகிய கிறிஸ்துவ பார்க்கறதுக்கு முன்னாடி நீ சாக மாட்டேன்னு கடவுள் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. என் ஆண்டவரே, இனி நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். மக்கள் எல்லோரும் பார்க்கிற மாதிரி நீங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிற உங்களோட மீட்பை என் கண்கள் பார்த்திருச்சு. இந்த குழந்தை எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும். நீங்கள் இவரது தாய். உங்கள் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும்.
நம்ம போலாம் வாங்க.
நமது
இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு பன்னிரண்டு வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேமுக்கு சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினர்களிடையே அறிமுகமானவரிடையே அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர்.
இறைவாக்கினர் ஏசாயா முன்னறிவித்திருப்பதாவது: விளக்கு தண்டின் அடியில் துளிர்விடும், ஓநாய் ஆட்டுக்குட்டியுடன் வாழும், சிறுத்தை சிறு பிள்ளையுடன் உறங்கும், சிங்கம் எருதை போல வைக்கோல் தின்னும், நல்ல பாம்பு புற்றில் குழந்தை விளையாடும்.
உன்னால் மெசியா வரும் காலத்தை குறித்தும் அதற்கான அடையாளம் குறித்தும் சொல்ல முடியுமா இயேசு?
பார்க்கிறவர்கள் கண்கள் காண முடியும் பொழுதும் அவர்கள் காதுகள் கேட்கும் பொழுதும் அந்த பொழுது வரும். நீங்கள் பார்க்கிறீர்கள், ஆனால் கண்டு கொள்ளவில்லை. கேட்கிறீர்கள், புரிந்து கொள்ளவில்லை.
என்னப்பா இப்படி பண்ணிட்ட நீ? உங்க அப்பாவும் நானும் உன்னை காணுமேனு மூணு நாளா தேடிக்கிட்டு இருக்கோம்.
எதுக்காக நீங்க என்ன தேடணும்? நான் என் தந்தை வீட்டுல வேலையா இருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா?